யூடியூப் சேனலுடன் இணைந்துள்ள அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் காலை வணக்கம். உண்மையில் இந்த 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் ஓய்வூதிய நலன்கள் வந்து நேற்று 9ஆம் தேதி ஓய்வூதியர்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த ஓய்வூதிய அதிகரிப்பானது சகல, அதாவது 2020 1/1க்கு முன்பு ஓய்வு பெற்ற சகலருக்கும் முழு தொகையும் கிடைக்கப்பெற்றதா என்று சொன்னால் அது நிச்சயமாக சகலருக்கும் முழு தொகையும் கிடைக்கப்பெறவில்லை. என்னென்னு சொன்னால் 2020 1/1க்கு முன் ஓய்வு பெற்றிருந்தாலும் கூட அதில் ஓய்வு பெற்ற அனைவருக்கும் ஓய்வூதிய நலன் என்று சொன்னாலும் கூட 2018 1/1 அன்று காணப்பட்ட பேசிக் அடிப்படையில் தான் இந்த ஓய்வூதிய கணிப்பு வந்து செய்யப்பட்டு உங்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த சுற்றறிக்கையை வெளியிடுவதில் ஏற்பட்ட காலதாமதம், மற்றது அரசாங்கம் வாக்குறுதி அளித்தபடி ஜூலையில் இந்த கொடுப்பனவுகளை வழங்க வேண்டும் என்ற நிலைமை, இதன் காரணமாக அவசரமாக வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையை நடைமுறைப்படுத்துகின்ற போது ஓய்வூதியர்களுடைய கோவைகளை பரீட்சிப்பது மிக அவசியமாகிறது. எனவே அவர்கள் முடிந்த அளவு என்ன செய்திருக்கிறார்கள் சொன்னால், ஒரு சிலருக்கு வந்து முழு பென்ஷனையும் அவர்கள் கணித்து வழங்கியிருக்கிறார்கள். ஒரு சிலருக்கு வந்து ஒரு ஃபிக்ஸ்ட் அமௌண்ட் ஒன்று அவங்களுக்கு போட்டிருக்கிறாங்க. அது நிச்சயமாக அதை விட அதிகரித்த தொகை ஒன்று உங்களுக்கு கிடைக்க பெறும். அதெல்லாம் ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் பார்க்கலாம் பென்ஷன் இதுகளை. மற்றது வந்து ஒரு சிலருக்கு ஒரு அமௌண்ட்டும் கிடைக்காத சந்தர்ப்பங்களும் கூட ஏற்பட்டிருக்கலாம். எனவே அவர்களுக்கு அரியஸாக அந்த தொகைகள் அடுத்த ஆகஸ்ட் மாத இந்த ஓய்வூதியத்துடன் அவை அதிகரித்து வழங்கப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. எனவே 2020க்கு முன்பு ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்களே, உங்களுக்கு உரிய அந்த ஓய்வூதிய முரண்பாடுகளை தீர்க்கும் முகமாக வழங்கப்பட்ட 2025க்குரிய கொடுப்பனவுகள் வந்து அதிலேயும் ஒரு பகுதி தான் சிலருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு அறிய தருவதோடு, இது சம்பந்தமாக இந்த சுற்றறிக்கை, இதனோட கணிப்புகள் எவ்வாறு இவை வழங்கப்பட இருக்கின்றன என்பது சம்பந்தமான பல வீடியோக்கள் எங்களுடைய யூடியூப் சேனல்ல இருக்குது. பலர் அவற்றை பார்த்து என்னை தொடர்பு கொண்டு மார்னிங்கும் கூட பலர் நன்றி கூறியிருந்ததோடு வாட்ஸ்அப் ஊடாகவும் பலர் தங்களுக்குரிய சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொண்டார்கள். நிச்சயமாக சந்தோஷமாக இருக்கிறது. நாங்கள் தொடர்ச்சியாக இயங்குவோம், பார்ப்போம். உங்களுக்கு நான் எந்தெந்த வகையில இந்த செயற்பாடுகளில் நான் உதவலாம் என்றதை நான் உங்களுக்கு அறிய தருகிறேன். மற்றது என்னன்னு சொன்னா, நிச்சயமாக முழுமையாக இந்த கிடைத்த தொகையும் வந்து பெரிய ஒரு தொகை இல்லை என்ற மாதிரியும் சிலர் வந்து சமூக ஊடகங்கள்ல நான் பார்த்த வண்ணம் இருக்கிறேன். அதுகளை நான் எடுக்கலைங்கள. பலர் இது சம்பந்தமாக விமர்சன ரீதியாகவும் மற்றும் ஆதரவான கருத்துக்களை கூறி வருகிறார். நிச்சயமாக இந்த அரசாங்கம் வந்து ஓய்வூதியர்களுக்கு என்ன நலன் தாங்கள் கொடுக்க போகின்றோம் என்பதை வரவு செலவு திட்ட உரையின் போதே ஜனாதிபதி மற்றும் அமைச்சர்கள் கூறியிருந்தார்கள். அதை தான் கொடுத்தார்கள். அப்ப நாங்க ஜனாதிபதி வரவு செலவு திட்ட உரையை நிகழ்த்துகின்ற போதே எங்களுடைய எதிர்ப்பினை எதிர்கட்சிகள் ஊடாக அல்லது ஆர்ப்பாட்டங்கள் ஊடாக நாங்கள் முன்வைக்கல. ஆனா நாங்க என்ன செஞ்சோம்னு சொன்னா, அவர் அதை தான் சொல்லியிருந்தாரு. எனவே அதன் உள்ளபடித்தான் அந்த ஓய்வூதிய இதுகள் வந்து கிடைக்கப்பெற்றிருக்கிறது. எனவே நாங்கள் 2026 பட்ஜெட்டை டார்கெட் பண்ணி எங்களுடைய செயற்பாடுகள் நகர்வுகளை உரிய சங்கங்கள் ஊடாக மேற்கொள்ளுகிற போது 2026 எங்களுக்கு அதற்கான சலுகைகளை வாய்ப்புகளை பெறக்கூடியதாக இருக்கும் என்பதை உங்களுக்கு அறிய தருவதோடு, இந்த வழங்கப்பட்டிருக்கிற இந்த ஓய்வூதிய அதிகரிப்பு சம்பந்தமான விடயங்கள் இதனுடைய செயற்பாடுகள் எவ்வாறு நடந்தது என்று சொன்னால், உங்களுடைய பிரதேச அல்லது மாவட்ட செயலகத்துல ஓய்வூதிய செயற்பாடுகளுக்கு என்று சொல்லி தனியான பிரிவு ஒன்று காணப்படும். அந்த பிரிவும் ஓய்வூதிய திணைக்களமும் இணைந்துதான் இந்த கொடுப்பனவுகளை, அதிகரித்த கொடுப்பனவு விவரங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எனவே இது சம்பந்தமா உங்களுக்கு சந்தேகங்கள், டவுட்ஸ்கள் இருந்தால் நீங்க நிச்சயமாக உங்களுடைய பிரதேச செயலகம் அல்லது மாவட்ட செயலகத்தின் ஊடாக அல்லது ஓய்வூதிய திணைக்களத்தின் ஊடாக நீங்க நேரடியாக தொடர்பு கொண்டும் இது சம்பந்தமான விவரங்களை அறிந்து கொள்ளலாம் என்பதை அறிய தருவதோடு, நீங்கள் சேவையாற்றிய சேவை நிறுவனத்திலோ அதனுடைய ஓய்வூதிய செயற்பாடுகள் பொறுப்பானவர்களோடையோ நீங்கள் அதுகளில் தொடர்பு கண்டு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய பிரதேச செயலக ஓய்வூதிய பிரிவு அல்லது மாவட்ட செயலகத்தில் தான் நீங்கள் இது சம்பந்தமான தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் ஓய்வு பெற்ற உடனேயே உங்களுடைய ஒரிஜினல் ஆஃபீஸில் இருந்த அந்த ஆவணங்கள் எல்லாமே ஓய்வூதிய திணைக்களத்துக்கு மாற்றப்பட்டு நீங்கள் நேர்முகம் செய்யப்பட்டு அவை அந்த தகவல்லாம் அங்கே போயிட்டுது. இங்கே எந்த விதமான தகவலும் பேணப்பட மாட்டாது என்ற ஒரு தகவலையும் உங்களுக்கு வழங்கி மேலும் ஒரு பயனுள்ள ஒரு வீடியோ தகவலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.